இந்த வாழைப்பழம் வந்து பார்த்தீங்கன்னா கனிய கனிய தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 10 நாளைக்கு கூட நம்ம வந்து வச்சு சாப்பிடலாம். அந்த அளவுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஏன்னா அடுப்பு எரிய மாட்டேங்குதா?
அடுப்பு சகஜோதியா இருக்குப்பா. ஐயா அடுப்பு பற்ற வச்சா அமோகமா அறிவா அக்கினி அம்மா.
நாங்கள் பிரியாணிக்கு புதினா சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ம், புதினாவா புதினாவா?
புதினா.
அது என்ன புதுசாக இருக்கு?
புதுசாக தான் இருக்கு.
புது பொண்ணு மாப்பிள்ளை நல்லா இருக்கணும். அண்ணன் விட்ட குடும்பம் நல்லா இருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு 70-80 பேருக்கு வந்து பிரியாணி செய்ய போகிறோம். சிக்கன் பிரியாணி, காய்கறி தாளிச்சா, வெங்காய தயிர் பச்சடி, ஐஸ்கிரீம், வாழைப்பழம், தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த அரவிந்தரா ரோஷினி. இவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு நிச்சயதார்த்தம். மார்ச் 29 சிங்கப்பூர்ல நடக்குது. மணமகன் அரவிந்தரா, மணமகள் ரோஷினி. இவங்களுக்கு வந்து நிச்சயதார்த்த வாழ்த்து சொல்றவங்க மணமகன் மற்றும் மணமகள், இவர்களின் பெற்றோர்கள், மணமகன் தம்பி மற்றும் உற்றார் உறவினர்கள் அனைவரும் மணமக்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. இவங்களோட சேர்ந்து நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் நிச்சயதார்த்த
நல்வாழ்த்துக்கள்.
மார்ச் 29 இன்று அரவிந்தரனுக்கு ரோஷினியுடன் நிச்சயதார்த்தம். பெற்றோர், சகோதரர், உறவினர் மற்றும் நண்பர்கள் இருவராலும் ஆசீர்வதிக்கப்பட்டது. அரவிந்தராவுக்கும் ரோஷினிக்கு நல்ல முறையாக திருமணம் நடக்கணும்னு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அவங்கவுங்க கடவுளை வேண்டிக்கிறோம். இவங்களுக்கும் குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த
வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு அரவிந்தராவுக்கும் ரோஷினிக்கும் இன்னைக்கு நிச்சயதார்த்தத்துக்காக சாப்பாடு கொடுக்குற குடும்பம் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
ரோஷினி அரவிந்திரா இவர்கள் திருமணம் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று நாங்கள் எல்லாம் இறைவனிடம் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
வாங்க இப்ப சமையல் ஆரம்பிச்சிடலாம். காயெல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம்.
தாளிச்சாவுக்கு கத்திரிக்காய், மாங்காய்லாம் வந்து வெட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
நாங்கள் பிரியாணிக்கு புதினா சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ம், புதினாவா புதினாவா?
புதினா.
அது என்ன புதுசா இருக்கு?
புதுசாக தான் இருக்கு.
ஏன்னா அடுப்பு எரிய மாட்டேங்குதா?
அடுப்பு சகஜோதியா இருக்குப்பா. ஐயா அடுப்பு பற்ற வச்சா அமோகமா அறிவா அக்கினி அம்மா.
டக்குன்னு தேவின்னு சொல்லிட்டு நீங்க பத்த வைக்கிறீங்க.
சிக்கன் பிரியாணிக்கு தால்ச்சாவுக்கும் இஞ்சி பூண்டை கழுவிட்டு அரைச்சிட்டு வந்துடலாம்.
சிக்கன் பிரியாணி தாளிக்கிறதுக்கு சட்டி சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். சிக்கன் பிரியாணி தாளிக்கிறதுக்கு எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு, பட்டை வகையை சேர்த்துக்கலாம். பட்டை வகை நல்லா புரிஞ்சிருச்சு, பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் நல்லா புரிஞ்சிருச்சு, வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதக்கிறதுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு மூடி வச்சிடலாம்.
சிக்கன் பிரியாணிக்கு அரிசி கழுவிட்டு வந்துடுறோம்.
தால்ச்சாவுக்கு பருப்பு கழுவிட்டு வந்துடலாம்.
சிக்கன் பிரியாணிக்கு வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, அது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்தாச்சு, நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தாளிச்சாவுக்கு தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு, தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ தாளிச்சாவுக்கு மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வேகட்டு மூடி வச்சிடலாம். தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு, இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்டோட பச்சை வாசனை போயிடுச்சு, அது கூட புதினா மல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே தயிர், எலுமிச்சம்பழ சாறு ரெண்டையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே மசாலா சேர்த்துக்கலாம். பிரியாணி மசாலா, மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, இது எல்லாத்தையும் ஒட்டுக்க சேர்த்துக்கலாம். எல்லாம் மசாலாவெல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். வாசம் பாருங்க, இப்போயே ஆளை தூக்குது, என்னால் கிண்டே முடியல. நல்லா நெடிய இருக்கு தம்பி. சிக்கன் கிரேவியை மசாலா சேர்த்தவொன்னே பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு, செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. சிக்கன் பிரியாணிக்கு வந்து கிரேவி நல்லா ரெடி ஆகிடுச்சு. அதுக்குள்ளே வெட்டி வச்சு சிக்கனை சேர்த்துக்கலாம். அதுதான்
இப்படி வச்சு அதான் கொட்டணும்.
நான் தண்ணி வடிகட்டி போட.
சிக்கன்லாம் சேர்த்தாச்சு, மசாலா கூட நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
ஒரு பீஸ் நல்லா 100 கிராம் தாண்டி இருக்கு தம்பி. சிக்கன் கூட கழுவி வச்சு அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்தாச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம்.
பிரியாணிக்கு தேவையான அளவு வெந்நீர் சேர்த்தாச்சு நல்லா கலந்துட்டு மூடி வச்சிடலாம், வேகட்டும்.
இது ஊற்றிடு. தாளிச்சாவுக்கு வந்து பருப்பு சேர்த்துக்கலாம்.
உப்பு கம்மியாக இருக்கும், கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
தால்ச்சாவுக்கு தேங்காய், பொட்டுக்கடலை, சோம்பு, ஜீரகம், கசகசா போய் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
தால்ச்சாவுக்கு வந்து வெங்காயம், தக்காளி, பருப்பு எல்லாமே ஒரு முக்கால் வேக்காடு வந்துடுச்சு. இது கூட காய்கறி எல்லாம் சேர்த்துக்கலாம்.
வாழைக்காய்,
கத்திரிக்காய்,
மாங்காய்,
பச்சை மிளகாய், கொத்தமல்லி,
புதினா,
இது எல்லாத்தையும் ஒட்டுக்கா சேர்த்துக்கலாம்.
பார்க்கறது பட்டை கிளம்பு தானே,
ஆமாம் ஆமாம்,
செமையாக இருக்குது. கரண்டி எடுத்துருவானே.
நம்ம என்னதான் புதினா மல்லியை வந்து எண்ணெயில் வதக்கி போட்டோம்னா அந்த ஒரு டேஸ்ட் கிடைக்காது. இந்த பச்சையை சேர்க்குறப்ப பார்த்தீங்கன்னா வாசம் கும்முன்னு இருக்கும். தாளிச்சாவுக்கு
எல்லா காயும் சேர்த்தாச்சு, நல்லா கிண்டி விட்டு வேக வச்சிடலாம்.
இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், கறி மசாலா, கரம் மசாலா இது எல்லாம் சேர்த்துக்கலாம்.
மசாலாவெல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். சூப்பரான தாளிச்சா ரெடி ஆகிட்டு இருக்கு தம்பி. ஆனந்தி, தாளிச்சா வந்து பாரு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, எவ்வளோ செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துடலாம். சிக்கன் பிரியாணி சூப்பராக வந்துக்கிட்டு இருக்குது, கிண்டி விட்டு பார்த்துடலாம். செமையாக இருக்குது தம்பி பிரியாணி. ஆனந்தி, சிக்கன் பிரியாணி கண்ணை பறிக்குது,
வாசம் கும்முன்னு திருச்சிராப்பள்ளி வரைக்கும் போகுது வாடை.
வாசம் நிற்க முடியல. பாரு, இந்த நட பெரம்பலூர் போகும் இருக்கு.
தாண்டி அதுக்கு மேலேயும் போகுது.
ஆனந்தி, இந்த பிரியாணி வந்து இன்னைக்கு பெரம்பலூர் வரையும் போகும் இருக்கு. இந்த பிரியாணி வந்து இன்னைக்கு திருப்பூர் வரையும் போகும் ஆனந்தி.
ஓ, நாளைக்கு நீங்க திருப்பூர் போறதுனால அப்படியே சாப்பிடுறதுக்கு.
இன்னைக்கு நைட்டு வண்டி திருப்பூர் போகுதுல்ல, செமையா இருக்கு பாரு பிரியாணி. சிக்கன் பிரியாணி ரெடியாகி வந்துக்கிட்டு இருக்கு. லாஸ்ட்டாக நெய் சேர்த்துக்கலாம். அது கூட நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பிரியாணி ரெடி ஆகிட்டு மட்டப்படுத்தி தம் போட்டுடலாம். இப்போ
தால்ச்சாவுக்கு வந்து காயெல்லாம் ஒரு முக்கால் கடை வந்துருச்சு. இது கூட கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணியை சேர்த்துக்கலாம்.
தாளிச்சா நல்லா ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக அரைச்சி வச்ச பொருளை சேர்த்துக்கலாம். தேங்காய், பொட்டுக்கடலை, சோம்பு, ஜீரகம், கசகசா எல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கிறோம். இப்போ அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
சூப்பரான தாளிச்சா ரெடி ஆகிட்டு இறக்கி வச்சு தாளிச்சுக்கலாம். நம்ம தாளிச்சா தாளிக்கிறதுக்கு சட்டி அடுப்பில் வச்சிடலாம். தாளிச்சா தாளிக்கிறதுக்கு சட்டி சூடாகிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். பிரியாணி தம் போட்டு 20 நிமிஷம் ஆகிட்டு மூடி இறக்கிடலாம். சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. ஒரு 5 நிமிஷம் நல்லா ஆறட்டும், உடச்சிக்கலாம். தாளிச்சா தாளிக்கிறதுக்கு எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. பட்டை வகையெல்லாம் சேர்த்துக்கலாம். தாளிப்பு ரெடி ஆகிட்டு இறக்கி தாளிச்சா கூட சேர்த்துக்கலாம். உதிரி உதிரியான சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இப்போ உடச்சி விட்டுக்கலாம். பீஸை பாருங்கள், உடையாமல் முழுசாக இருக்குது. அப்படியே லெக் பீஸெல்லாம் உடையவே இல்லை, எந்த பீஸும் உடையலை தம்பி. தயிர் பச்சடி கலந்துக்கலாம். பார்க்குறதுக்கே பட்டை கலப்பும் சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிட்டு.
சிக்கன் பிரியாணி கூட போட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பரான தாளிச்சா ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, பார்க்குறதுக்கே செமையாக இருக்குது.
இந்த கோடை வெயிலுக்கு ஏற்ற ஜில்லுன்னு ஐஸ்கிரீம் ரெடியாக இருக்கு.
சிக்கன் பிரியாணிக்கு ஏற்ற வெங்காய தயிர் பச்சடி ரெடியாக இருக்கு.
பிரியாணியை சாப்பிட்டு செரிமானத்துக்கு சூப்பரான வாழைப்பழம் ரெடியாக இருக்குது.
பாருங்க, இப்பயே கனிஞ்சிருச்சு பாருங்க. பழம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த வாழைப்பழம் வந்து பார்த்தீங்கன்னா கனிய கனியை தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 10 நாளைக்கு கூட நம்ம வந்து வச்சு சாப்பிடலாம், அந்த அளவுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வாழைப்பழத்தை வந்து பார்த்தீங்கன்னா தேன் வாழைன்னு சொல்லுவாங்க, அப்புறம் வந்து கற்பூரவள்ளின்னு சொல்லுவாங்க. இது கூட தண்ணி பாட்டிலே பாக்குத்தட்டு எல்லாமே ரெடியாக இருக்கு.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
வாங்க, கொண்டு கொடுத்துட்டு வந்துடுவோம்.
சாப்பாடுல கார்ல ஏத்திடலாம்.
கொஞ்சம் வேகமா. இன்னும் கொஞ்சம் இந்த பக்கம் நகர்த்து.
சாப்பாடெல்லாம் காரில் ஏற்றியாச்சு, கொண்டு கொடுத்துட்டு வந்துடலாம்.
பிரியாணி சாப்பாடு வந்திருக்கேன், வாங்க.
இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த ARAVINDRAROSHNI அவங்களுக்கு தான் வந்து நிச்சயதார்த்தம். அந்த நிச்சயதார்த்தத்துக்காக தான் வந்து அவங்க குடும்பம் வந்து இன்னைக்கு அன்னதானம் பண்றாங்க. அவங்களுக்கு எல்லாருமே வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
இந்த மணமக்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்னு வேண்டிக்கிறோம்.
இந்த சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
இன்னைக்கு யோகா இருக்கு.
என்ன?
ஆண்டவரே கடவுளே, அந்த பொண்ணு மாப்பிள்ளை நல்லா இருக்கணும், நூறாறு காலத்துக்கு வாழணும், பெத்து பிறகு நல்ல முறையாக வரணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
நாங்க லைன் முடிஞ்சிட்டு வாங்க.
ஆ.
பார்த்து.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
புது பொண்ணு மாப்பிள்ளை நல்லா இருக்கணும். அண்ணன் விட்ட குடும்பம் நல்லா இருக்கும்.
சாப்பாடு கொடுத்தவங்க நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்தவங்க நல்லா இருக்கணும்.
அரவிந்திரா ரோஷினி அவங்களுக்கு தான் வந்து நிச்சயதார்த்தம். அந்த நிச்சயதார்த்தத்துக்காக தான் வந்து அவங்க குடும்பம் வந்து இன்னைக்கு அன்னதானம் பண்றாங்க. அந்த புது பொண்ணு மாப்பிள்ளைக்கு வந்து எல்லாருமே வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
திருமண நல்வாழ்த்துக்கள்.
தம்பி போங்க.
போங்க போங்க.
அரவிந்திரா ரோஷினி வருங்க திருமண நல்வாழ்த்துக்கள்.
காலபைரவனுக்கு சாப்பாடு வச்சிடலாம். சாப்பாடு கொடுத்த புது பொண்ணு மாப்பிள்ளை எந்த குறையும் இல்லாமல் நல்லா இருக்கணும். போ முன்னும் இல்லை.
புது பொண்ணு மாப்பிள்ளை நல்லா இருக்கணும். இன்னைக்கு சாப்பாடு கொடுக்கணும்.
70-80 பேருக்கு சாப்பாடு கொடுத்துட்டா மீதி உள்ளவங்களுக்கு அவங்க பிளேட்ல சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு சிறப்பாக ஒரு 70-80 பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சிட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த அரவிந்தரா ரோஷினி அவங்களுக்கு தான் வந்து நிச்சயதார்த்தம். அந்த நிச்சயதார்த்தத்துக்கு தான் வந்து அவங்க குடும்பம் வந்து இன்னைக்கு அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே நிச்சயதார்த்த வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
நிச்சயதார்த்த நல்வாழ்த்துக்கள்.
இவங்களுக்கு என் குடும்பத்துக்கு நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
சொன்னது மாதிரி செய்யுங்க.